அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக தாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்காக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்க போதுங்க. இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக மூணு விஷயங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அட இப்படி தான் இருக்க போகுதா ஆனி மாத பலன்கள் அப்படிங்கிறதாங்க கான்செப்ட். ஆனி மாதம் மகர ராசிக்கு ஒரு அளப்பரியாத சந்தோஷத்தை கொடுக்க போகிறதுங்க. காரணம் மூன்று விஷயங்கள். உங்களுடைய ரண ரோண ருத்ரஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கிறதுல புதனும் சுக்கிரனும், இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வைகாசி மாசத்துல பல பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க. காரணம் முதல் விஷயம், புதன் ஆறில் போனால் தேவையில்லாத எதிரிகள் இந்த வைகாசி மாசத்துல உருவாக்கியிருப்பாங்க. அதே மாதிரி தேவையில்லாத உங்களுடைய மறுபக்கம் உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அதை இவங்க கிளறி விட்டு பார்த்துருப்பாங்க. உங்கள் ஆசைகள் நிராசைகளாக போயிருக்கும். நிறையா விஷயத்துல ஏமாந்து போயிருப்பீங்க. மனதில் பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு வருத்தங்கள் வேதனைகள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கவும் மனதில் ஒரு சந்தோஷம் பிறக்கவும் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கலந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த ஏழரை சனியுடைய தாக்கமும் சற்று குறைய போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. முக்கியமாக இந்த மாதம் ஏற்படக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி, நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துலேருந்து செவ்வாய் ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறாங்க. ஸோ தாயின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே நேரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் போவதனால மகர ராசி நேர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த மாதம்னு சொல்லலாம். மகரத்துக்கு வாழ்க்கையில் எங்கேயான ஒரு சந்தோஷம் கிடைக்காதா, எப்போவாவது ஒரு நிம்மதி கிடைக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களே, அது கண்டிப்பாக கிடைக்கும். ஜூன் இருபத்தி நாலு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் மகர ராசி நேர்களே. இந்த ஆனி மாதம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பூ வாங்கி கொடுங்க. உங்கள் வீட்டில் உங்களோட தங்கச்சியாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், யாருக்கு வேணால் பூ வாங்கி கொடுங்க. தெரியாத நபர்கள் கூட வாங்கி கொடுங்க. கோவிலில் அம்மன் கூட வாங்கி தாங்க. பெண்கள் தன்னுடைய கூட இருக்கிற ஒர்க்கிங் ஸ்டாஃப்ஸு, தெரிஞ்சவங்க, போகிறவங்க எல்லாருக்கும் பூ வாங்கி கொடுங்க. நீங்கள் ஒரு முழம் தான் பூ வாங்குறீங்களா, அதை நாலாக நாலு பேருக்கு கட் பண்ணி கொடுக்க முடியுமா, கொடுங்க, தப்பே இல்லை.
இந்த ஜூன் இருபத்தி நாலு பூவை இது மாதிரி நீங்கள் கொடுக்க கொடுக்க என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆயுள் பலம், உங்கள் வீட்டில் உள்ளவங்களுடைய ஆயுள் பலம் அப்படிங்கிறது அதிகமாகும். நீங்கள் இப்போ ஸ்ரீவாஞ்சியை போகிறீங்க, பைரவர் வழிபாடு பண்ணுறீங்க, யமதர்மன் வழிபாடு பண்ணுறீங்க, நிறைய ஆயுள் வேணும், எங்கள் வீட்டில் உள்ளவங்களோட ஆயுள் அதிகமாக இருக்கணும், நாங்கள் ஒரு திருமணம் வச்சுருக்கோம், அது வரைக்கும் எந்த தடையும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட ஆயுள் அதிகமாவதற்கு கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்ங்கிறத தாண்டி ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த ஜூன் இருபத்தி நாலு பூ வழங்குதல். பூ வழங்கினீங்கன்னா அவ்வளவு நல்ல விஷயங்கள், செழிப்பான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னமாக இருக்கிறீர்கள், அதே நேரத்தில் மிதுன லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மகரம் அப்படின்னா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு விதமான பிரச்சனை இருக்கும். ஆனால் அந்த மகரத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நட்பு, அந்த நட்பை தலையீடு நம்மளால் தவிர்க்கவே முடியாது. இப்போ நம்ம இன்னைக்கு நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருப்போம், அன்னைக்கு சாப்பிட்ற வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த பர்சனோட பழகவே கூடாது, இவங்களை நம்ம எப்படியான லைஃப்லேருந்து அவாய்ட் பண்ணணும்னு நினச்சா அவங்க கூட பழகி பேசி நம்ம நினைக்காத சில விஷயங்களை பண்ண வைப்பாங்க. நம்ம இன்னைக்கு வெளியிலேயே போகக்கூடாது அப்படின்னா இன்னைக்கு வீட்டில் உட்காந்து அத்தனை நிமிஷமும் அத்தனை நேரமும் வேஸ்ட்டாக போகுது பாருங்க. இப்படி நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷங்களும் வேஸ்ட்டாகவும் என்ன காரணத்துக்காக பயனில்லாமல் போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படி ஒரு காலகட்டத்தில் மகரம் பயணிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு விடிவு மோட்சமாகவும் ஒரு நல்ல காலமாகவும் இந்த ஆனி மாதம் இருக்க போகிறது. சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தில் சென்றாலும் ஏனைய கிரகங்கள் பெயர்ச்சியாவதால் வெற்றிகள் உண்டு. யார் எதிரிகள், யார் நண்பர்கள், யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாதுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசலாம். உங்களுக்கு மனசுல எந்த விதமான கவலைகளும் ஐயமும் இல்லாமல் வாழ்க்கையில் துணிந்து நின்று வெற்றி பெறுவதற்கு ஒரு நல்ல காலகட்டம். ஒவ்வொரு மகர ராசினியர்களும் தன்னுடைய திருமணத்திற்கான ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு, திருமணம் கைகூடி வருவதற்கான ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறதையும் இந்த ஆனி மாதம் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த ஆனி மாதத்தை குருபலன் இல்லாத மாதம், திருமணம் செய்யக்கூடாத மாதம்னு எடுத்துக்காதீங்க. இந்த மாதம் முழுவதும் முயற்சி செய்தால் உங்களுக்கு நாற்பது வயது ஆனாலும் திருமண அமைப்பு கூடி வரும் அப்படிங்கிறதாங்க உண்மை. நீங்கள் நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணால் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறேனே, அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் உத்ராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும் உள்ளடக்கியதாங்க மகர ராசி. அதிபதி சனி பகவான். அது என்னமோ அதிபதி சனி பகவானால வச்சுக்கிட்டு சனி பகவானால் அதிகமாக பாதிப்படையக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி தான்.
கலத்திரஸ்தானத்துக்கு புதனும் சுக்கிரனும் வர்றதுனால இந்த மாதம் தொடங்கி சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நிம்மதி பிறக்கும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் நீங்கும், வார்த்தையில் தெளிவு பிறக்கும். உங்களுடைய படிப்பு, வேலைவாய்ப்பு இரண்டிலும் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். ஆசைப்பட்டது ஒன்று, எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும். ஏமாற்றங்கள் சில நேரத்தில் தெரிஞ்சு ஒரு விஷயத்தை தவறுதலாக முடிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மேலதிகாரிகளிடம் சிக்கி நீங்கள் மாட்டிக்கிட்டு வேலை பார்க்கலாமா வேணாமா, நம்ம வேலை பார்க்குறதுனால என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு ஏற்படும். பணம், சம்பளம் பற்றிய ஒரு சில கவலைகள் ஏற்படும். உடல் நலத்தில் இப்போதாங்க அக்கறையே எடுத்துக்கிறீங்க. இவ்வளோ நாளாக செக்கு மாடு மாதிரி எதுக்கு போனீங்கன்னே தெரியாமல் இருந்த நீங்கள், அட நம்ம உடம்புல வலிக்குது, நம்ம உடம்பு இவ்வளோ பிரச்சனையாகுது, நம்ம குடும்பத்தை பற்றி யோசிக்கணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடிய சிந்தனைகள் நிறையா மகர ராசினர்களுக்கு ஏற்படும். தன்னுடைய இண்டிவிஜுவலாக தனக்கு என்று வாழ்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஒரு கிளாஸ் இளநீர்னாலும் ஏன் நம்ம குடிக்காமல் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், நமக்கு உடம்புக்கு நல்லது தானே அப்படிங்கிற சுய சிந்தனை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ், பொருளாதாரம் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் நினச்ச மாதிரி பொருளாதாரம் உண்டாகும். அந்த பொருளாதாரத்தில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை வாய்ப்பில் கை நிறைய சம்பளம், அந்த வேலையில் எந்த விதமான பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான சில விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக உங்களுடைய குழந்தை பாக்கியம், திருமணஸ்தானம் எல்லாமே பலமாக இருக்கும். ஏழரை சனியுடைய தாக்கம் இருப்பதனால வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட விபத்துகள் சற்று குறையும். வண்டி வாகனங்கள், வீடு அது மாதிரி வாங்குறதுக்கான யோகங்கள் உருவாகும்னு சொல்லலாம். பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கணும். யார்கிட்டையும் தெரிஞ்சவங்ககிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. பண விஷயம் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து ஹேண்டில் பண்ணணும். முக்கியமாக இந்த காலகட்டம் சாதகமாக இருப்பதனால உங்களுடைய திருமண ஸ்தானத்தை யோசித்து முடிவு கொள்வது நல்லது. அதுவும் குரு பார்வை ரொம்ப சாதகமாக இருக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறதும் பலம் பெற்றுட்டு இருந்ததில்லை, இப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ ரொம்ப பலமாக இருக்கும். நினச்சது நினச்ச ஸ்பீடுக்கு நடக்கும். மனசில் பட்டதை பேசலாம், எதிர்பார்த்ததை அடையலாம். அதே மாதிரி குரு பகவான் உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்டால் அதில் லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். முக்கியமாக லக்னத்தை பார்க்குறார் குரு பகவான் ஒன்பதாவது பார்வையால். அதனால் ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதர உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு பயம் இருக்குது சார் ரொம்ப நாள் அதில் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இல்லை ஏதாவது உடம்பு அஃபெக்ட் ஆகிடுமோ அப்படின்லாம் பயம் இருந்ததுன்னா அதுக்கு மருத்துவ செலவுகள், மருத்துவ முடிவுகள் அப்படிங்கிறத எடுக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக டெஸ்ட் ரிப்போர்ட் சாதகமாகவே வருங்க.
இறுதியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். தாயின் அன்பும் தந்தையின் அரவணைப்பும் எப்படி கிடைச்சதோ அதே அளவுக்கு பிரிஞ்சிருக்கும். குடும்பம் சிதறி பின்னா பின்னா மாறி இருக்குல்ல. ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சு சந்தேகப்பட்டு மூன்றாம் நபர் தலையீடு இருந்து வாழ்கிறோமா இருக்கோமா செத்தோமாங்கிற அளவுக்கு இருந்த மனம் மாறி குழந்தைகள் இந்த இடத்த நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வாழ்க்கை இப்படி தான் வாழணும், இந்த விதத்தில் வாழ்ந்தால் இப்படி ஒரு அமைப்பு கிடைக்குங்கிற தெளிவான சிந்தனை ஆனி மாதம் மகர ராசிக்கு வருங்க. ஆனி மாதம் முடியும் போதும் ஆரம்பிக்கும் போதும் இந்த வீடியோ கேட்டு பாருங்கள், முடியும் போதும் இந்த வீடியோ கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமும் நல்லது ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கண்டிப்பாக கொடுக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.